மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் கடந்த சில மாதங்கள் முன்னாடி ஜாய் கிறிஸ்டல் என்பவரை ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தி சோசியல் மீடியாவில் வைரலானதை அடுத்து இன்னைக்கு அதை உறுதி செய்யும் விதமாக ஜாய் கிறிஸ்டல் அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தனக்கு நெத்தியில் குங்குமம் விட மாதிரி ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணி தான் ஆறு மாதம் கர்ப்பம் இருக்கதாகவும் பதிவிட்டிருக்காங்க. இப்போ இந்த ஒரு செய்தி தான் சோசியல் மீடியாவில் பேசும் பொருளாக மாறி இருக்குது. ஜாய் கிறிஸ்டலா யார் அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த பார்க்கலாம். ஆகஸ்ட் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னையில் பிறந்தவங்க தான் ஜாய் கிறிஸ்டலா. இவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் தான் தன்னுடைய ஸ்கூல் ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு சென்னையில் இருக்கக்கூடிய காலேஜில் பிஎஸ்சி விசுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்காங்க. படித்து முடிச்சதும் தன்னுடைய கெரியரை டிவி சேனலில் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஜாய் கிறிஸ்டலா அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஃபேஷன் டிசைனர் ஆகணும்னு ரொம்பவே ஆசையாக இருந்திருக்காங்க. அதனால் வேலையிலேருந்து பிரேக் எடுத்துகிட்டு ஃபேஷன் டிசைனர் படிக்க போயிட்டாங்க. படித்து முடிச்சுட்டு சென்னையில் ஓனாக ஃபேஷன் டிசைனிங் கடையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு பல திரைப்படங்களில் முன்னணி நடிகர்களுக்கு திரைப்படங்களில் இவங்க தான் ஃபேஷன் டிசைனராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. விஜய், சிவகார்த்திகேயன், அஜித் என பல முன்னணி நடிகரின் திரைப்படங்களுக்கு முன்னணி நடிகர்களுக்கு இவங்க ஃபேஷன் டிசைனராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டார்லிங் திரைப்படத்தில் நடிகர் ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கு இவங்க தாங்க காஸ்டியூம் டிசைனராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஜாய் கிறிஸ்டலா அவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பொன்மகள் வந்தாள் திரைப்படத்துடைய இயக்குனர் ஜெஃப்ரெட்டிக் என்பவரை காதலிச்சு பெற்றோரின் சம்மதத்துடன் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அவங்களுடைய திருமண வாழ்க்கை ஒரு சில வருடங்களே முடிவுக்கு வந்துருச்சு. ஆமாங்க, ஜாய் கிறிஸ்டலாவுக்கும் ஜெஃப்ரெட்டிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்துப்பட்டு பிரிஞ்சாங்க. அதன் பிறகு ஜாய் கிறிஸ்டலா அவங்க தொடர்ந்து மூவியில் பல ஆக்டர்களுக்கு ஃபேஷன் டிசைனராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, இவங்க தொடர்ந்து மூவியில் காஸ்டியூம் டிசைனராக ஒர்க் பண்ணும்போது தான் மாதம்பட்டி ரங்கராஜுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்குது. மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் மெஹந்தி சர்க்கஸ் திரைப்படத்தில் நடிச்சிருந்தார். இந்த திரைப்படத்திற்கு இவங்க தான் காஸ்டியூம் டிசைனராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதாவது மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் பிரபலமான சமையல் கலைஞர். பல பிரபலங்களுடைய வீட்டு விசேஷங்களுக்கு இவருடைய சமையல் டீ தான் சமையல் செஞ்சு கொடுப்பாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் நடுவராக கலந்துக்கிட்டு இருக்காரு. மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தன்னுடைய மாமா பொண்ணான ஸ்ருதி என்பவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாகவே ஜாய் கிருஷ்ணா அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மாதம்பட்டி ரங்கராஜருடன் இருக்கும் புகைப்படத்தை பதிவிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் லவ்வர்ஸ் டே அப்போ ஜாய் கிருஷ்ணா இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரங்கராஜுடன் இருக்கும் புகைப்படத்தை பதிவிட்டு மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் பதிவிட்டுருந்தாங்க. அந்த அந்த சமயத்தில் ரங்கராஜனுடைய மனைவி ஸ்ருதி அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரங்கராஜனோடு இருக்கும் புகைப்படத்தை பதிவிட்டு நான் தான் அவருடைய மனைவி அப்படின்னு தன்னுடைய குழந்தைகளுக்கு இவர் தான் அப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் பதிலடி கொடுத்துருந்தாங்க.
அந்த சமயத்தில் இதை பற்றி ரங்கராஜரோட கேள்வி கேட்கும்போது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை தனிப்பட்டதாக இருக்கட்டும், என்னுடைய பர்சனல் லைஃப்பில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுத்துருந்தாரு. இந்த நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் ஜாய் கிரிசில்டா அவங்களுக்கு நெத்தியில் குங்குமம் வைக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று ஜாய் கிரிசில்டா அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த புகைப்படத்தை பார்த்தா ரசிகர்களுக்கும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் ஜாய் கிரிசில்டா அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. இன்னும் ஒரு சிலரோ மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் சுருதி அவங்கள காதலிச்சு தானே திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, இவங்க ரெண்டு பேருக்கு விவாகரத்து ஆயிடுச்சா என பலரும் கேள்வி கேட்டு வராங்க. இந்த புகைப்படம் வைரலான பிறகு ஸ்ருதி அவர்கள் இதற்கு எந்த ஒரு பதிலும் கொடுக்காம தாங்க இருக்காங்க. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதுபோன்று சினிமா சில செய்திகளை உடனுக்குடன் கொள்ள எங்கள் ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் subscribe பண்ணுங்க.